நான் நேற்று பதிவு போட்டிருந்தேன்ல, எல்லாம் பார்த்தீங்க. ஆனால் ரொம்ப ஆதரவு ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் உண்மையை தான் பேசுகிறேன். அதாவது நேற்று நான் என்ன பேசியிருந்தேன்னா, இன்றைக்கி அல்லது நாளைக்கு பிக் பாஸ் பற்றிய முடிவை உலகநாயகன் கமல்ஹாசன் அறிவிப்பார்னு சொன்னேன். ஏன்னா நேற்று வந்து அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்க மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. ப்ரெஸ் மீட்டு நடத்தி தன்னுடைய முடிவை சொல்லணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அது வேறு விதமான பல கேள்விகள் பல இதெல்லாம் வரும், எதுக்கு வீணாக குழப்பம்னு சொல்லிட்டு இன்றைக்கி, அதாவது இது எப்போ வரப்போகுதுன்னா நாளைக்கு தான் வரும். அதாவது புதன்கிழமை தான் இது ரிலீஸ் ஆகும். இப்போ நான் பேசுகிறது புதன்கிழமை தான் வெளியாகும். அதனால் நான் எல்லோரும் போட்ட பிறகு நான் சொல்கிறேன்னு நீ யாரும் நினச்சிக்க வேணாம். ஆனால் எந்த தகவலையும், உலகநாயகன் தொடர்பான எந்த தகவலையும் முன்னாலேயே சொல்கிறது நம்முடைய Cinema Murasam தாங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆகவே நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, தயவு செய்து உங்கள் ஆதரவை இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல, அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை உற்சாகப்படுத்துங்கன்னு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நான் சொல்வதெல்லாமே கமல் தொடர்பான செய்திகள் எல்லாமே, அதாவது கமல் சார் மட்டுமல்ல, மற்ற எல்லா சினிமா செய்திகளையும் எனக்கு தெரிந்த அளவு உண்மையாக தான் சொல்லிகிட்ருக்கேன். அதாவது ஏற்கனவே நான் வந்து அவரை என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவருடைய வாழ்த்து பெறுவதற்காக அவரை சந்தித்த போது அவர்கிட்ட நான் கேட்டேன்னு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பிக் பாஸ் பற்றி என்ன முடிவு எடுக்க போகிறீங்கன்னு. அண்ணே நான் இன்னும் முடிவு எடுக்கலை, ஆனால் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாருங்கிற தகவலையும் நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ இன்றைக்கு, அதாவது நேற்று அவர் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, பிக் பாஸை விட்டு கனத்த இதயத்துடன் விலகுகிறேங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பார். அதை எல்லாருமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த செய்தியை நான் தான் பிந்தி கொடுக்குறேன். அதாவது முன்னதாக கிடைத்த செய்தியை பிந்தி கொடுக்குறேன்னு சொன்னால் காரணம் நான் நேற்று இது என்னுடைய சில காரணங்கள்னால உடல் இந்த மாதிரி நுட்பங்களான, அதாவது ஒர்க் பண்ணலை, பவர் இல்லை, இந்த மாதிரி பல காரணங்கள்னால ஒரு லேட்டாக உங்கள்கிட்ட இந்த தகவலை சொல்கிறேன். அதுக்காக மன்னிச்சுக்கோங்க. கனத்த இதயத்துடன் அவர் விடைபெறுகிறார் பிக் பாஸை விட்டு. 7 வருஷத்துக்கு முன்னாடி பிக் பாஸை ஆரம்பித்தார். பிக் பாஸில் தொடர்ந்து தொகுப்பாளராக அவர் பயணத்தை ஆரம்பித்தார். சிறப்பாகவே இருந்தது. இந்தியாவில் எல்லா மாநில முக்கியமான தலைநகரங்களெல்லாம் பிக் பாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எல்லாருமே தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவில் நாகார்ஜுனா தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஏன் நம்ம சல்மான் கான் வந்து ஹிந்தியில் 10 வருஷத்துக்கு மேலே அவர் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி 10 வருஷத்துக்கு மேலே நம்மளும் தொடர்ந்து வழங்க முடியும்னாலும் நான் ஏற்கனவே சொன்னபடி ஆகஸ்ட்லேருந்து அவர் புதிய பாதையில் பயணமாகிறாருங்கிறத நான் முந்தைய பதிவுகளில் சொல்லியிருந்தேன். ஞாபகம் உள்ளவங்க தயவு செய்து அதை நினைவுபடுத்திக்கங்க. நினைவுக்கு வரலைன்னா பழைய பதிப்பை பாருங்கள். புதிய வாழ்க்கைன்னு நான் போட்டிருப்பேன், அரசியல் புதிய பாதைன்னு நான் போட்டிருப்பேன், பேசியிருப்பேன். அதை இது பண்ணுங்க. அந்த இது இந்த ஆகஸ்டில் திட்டமிட்டபடி தொடங்குது. ஏன்னா அவர் எதிர்பார்த்து நிற்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. அதாவது கட்சி ஆரம்பித்தாச்சு, கட்சி ஆரம்பித்தோடனே உடனே அது சிறப்பாக கொண்டு போகணும். முன்னாள் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். பாக்கியராஜ் வந்து எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள்லாம் இழுத்து வச்சு அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். சகலகலா வல்லவன், அதாவது ஏழிசை வித்தகன் அப்படின்லாம் சொல்லலாம். நம்ம டி ராஜேந்தர் அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். இவர்களுடைய பயணங்கள்லாம் எங்கே போய் நிற்கிது பாருங்கள். ஆனால் நம்ம உலகநாயகனுடைய மக்கள் நீதி மையத்தினுடைய பயணம் சிறப்பாக இருக்குது. எல்லாருமே கவனிச்சு, அதாவது மனசில் வச்சுக்கோங்க, நான் இன்றைக்கி சொல்கிறேன், நாளைக்கு நடக்கலாம், அது தலைவர் முடிவு. ஆனால் அவர்களுடைய பயணம் திட்டமிட்டபடி, அதாவது எண்ணித்தான் கால் வைக்கிறாரு. அதாவது ஒரு தடவை சட்டசபையில் பா விநாயகம்னு சொல்லி திருத்தணி சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் எதிர்கட்சியில் இருந்தார். அப்போ வந்து ஆளுகின்ற முதல்வராக இருந்தது பேரறிஞர் அண்ணா இருந்தார். பேரறிஞர் உடல்நலம் கெட்டு இருந்த காலத்திலும் அந்த சட்டசபையில் அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இவர் வந்து விநாயகத்துக்கு வந்து தமிழில் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியாது, ஆங்கிலத்தில் அவர் வல்லவர், ஆங்கிலத்தில் தான் பேசுவார். அவர் என்ன சொல்லிவிட்டார்னா, உங்களுடைய காலம் எண்ணப்படுகிறதுன்னு சொன்னார். அதாவது அரசியல் காலத்தை அரசியல் பயணத்தை உங்களுக்கு எண்ணப்படுகிறது, நாட்கள் எண்ணப்படுகிறது அப்படின்னு சொன்னார். அதாவது உங்கள் ஆட்சிக்கு எவ்வளோ போகிறது, உங்கள் ஆட்சி எப்படியோ போக போகுதுங்கிறத சொல்வதற்காக உங்களுடைய காலம் எண்ணப்படுகிறது அப்படின்னு சொன்ன உடனே திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கெல்லாம், அந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு பதட்டம், பதபதப்பு ஏற்பட்டது. என்னடா அண்ணாவை பற்றி இந்த மாதிரி சொல்கிறாரு. பட் அவர் என்ன சொன்னார் பேரறிஞர், அளந்து வைக்கிறேன், கால்களை அளந்து வைக்கிறேன்னு சொன்னார். சட்டசபையாக இது அப்படியே அதிர்ந்து போனது. இவ்வளவு அதே சாமர்த்தியம் தலைவர் கலைஞருக்கு இருந்தது. இப்போ நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசனுடைய அரசியல் பயணம் அளந்து எண்ணப்படுகிறது. அவசரப்பட்டு அந்த மாநாட்டை கூட்டு இந்த மாநாட்டை கூட்டு வர்ற தேர்தலில் இப்போ எலெக்ஷனில் நிற்கணும், ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. இதை நான் யாரையோ குறை சொல்கிறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அது தளபதி விஜய் வந்து அவருடைய பாணி தனிப்பாணி. அவர் ட்ரையல் பார்க்குறாரு. ஆனால் நம்ம ஆள் ட்ரையல்லாம் பார்த்துட்டாரு. ட்ரையல் பார்த்த பல கட்சிகளோட எல்லாம் கூட இருந்து எல்லாம் கவனிச்சிட்டாரு. ஏன் இந்தியாவையே திருப்பி போட்ட இப்போ ராகுல் காந்தியோட அவருடைய சிறந்த நட்பில் இருக்கார், நல்ல நண்பனாக இருக்கார். நீங்கள் அவரோட பேசுகிறாரா வைக்கிறாரா அப்படின்னா அவருடைய பேசுகிறது நம்மகிட்ட சொல்லிட்டு தான் பேசணுங்கிறது இல்லை, எல்லாம் இருக்குது. அரசியலில் வந்து முன் தீவிரமாக இருக்கணும். அதே நேரத்தில் திரைப்பயணத்தையும் விட்டுறக்கூடாது. திரைப்பயணமும் சிறப்பாக இருக்கணும். திரைப்பயணத்தில் இப்போ வந்து இந்த தளபதி விஜய் வந்து என்னுடைய படம் இதுதான் கடைசி படம், இன்னொரு படத்தோடு நின்றுவேன், அதுதான் கடைசி படமாக இருக்கும்னு இந்த மாதிரி ஜோசியங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதபடி திட்டவட்டமாக அறிவிச்சிட்டு தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை முழுமையாக ஈடுபட போகிறார். அப்பொழுது பல அதிர்வலைகளை தமிழ்நாடு எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நான் முன்னதாகவே சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்படியே சொல்லிடக்கூடாது. தெரிஞ்சதையும் பழகியதும் பேசியதும் கேட்டதையும் அப்படியே சொல்லிடக்கூடாது. அது நாளைக்கு கால நிர்ணயத்தை, அதாவது காலத்தினுடைய மாறுதல்களுக்கு உட்பட்டது என்றைக்குமே எண்ணங்கள் அரசியல் பாதையை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தும், வேகமாக இருக்கும், போராட்டம் இதெல்லாம் வருங்க. அப்போல்லாம் பயந்து ஓட போகிறதில்ல கமல்ஹாசன். அவர் அழகாக அரசியலில் பாராளுமன்ற உறுப்பினராக போகிறார் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம். அது அனுமதிக்கப்படுமா இல்லை அதுலேயும் சிக்கல் வருமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆனால் நிச்சயம் பாராளுமன்றத்தில் அமர்றோம், அது உறுதி. அது எந்த வகையில் எந்த எப்படியாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற நிலைமையில் இருக்குது. சரி, திரைப்பயணங்கள்லாம் எப்படி இருக்கும்னா இருக்கும். தலைவரும் நடிப்பார், தயாரிப்பார், ஆதரவு கொடுப்பார், எல்லாம் இருக்குது. இந்த இப்போ இந்த போராட்டம் ஒன்று வருது. சினிமா உலகத்துக்கும் தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் இடையே ஒரு பெரிய போராட்டம் வருது. அந்த போராட்டத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் சினிமாக்காரர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன இது சொல்கிறேன். பெப்சிக்கும் ஒரு தயாரிப்பாளர்களுக்கும் இடையே ஒரு மோதல் ஏற்பட்ட போது பெப்சி பக்கம் இருந்தார் கமல்ஹாசன். அப்போ பெப்சிக்காக ஒரு பாட்டே போட்டார் தன்னுடைய படத்தில். அப்படியெல்லாம் உள்ளவரை இப்போ நீங்கள் நடிகர் சங்க நடிகர்களுக்காக நீங்கள் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யணும். கடமையை நிச்சயம் செய்வார். அந்த போராட்டத்தை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற ஆலோசனைகளெல்லாம் சொல்லப்படும் எதிர்காலத்தில். அதாவது என்ன, இப்போ என்ன அக்டோபர் இதில் தானே அவங்க ஆரம்பிக்க போகிறாங்க, நவம்பர் இதில் தானே ஆரம்பிக்க போகிறாங்க. பார்த்துக்குவோம், நடிகர்கள் ஜெயிக்கிறார்களா தயாரிப்பாளர்கள் ஜெயிக்கிறார்களான்னு. ஏய்யா, நீங்கள் தயாரிப்பாளர்கள் வந்து நீங்கள் சம்பளத்தை அதிகமாக நடிகர்களுக்கு ஏற்றி கொடுப்பீங்க. உங்கள் வசதிக்கு ஏற்றி கொடுத்துட்டு லாபத்தை பார்த்துட்டு அப்புறம் எங்களுக்கு ஐயோ வரலையே இது இல்லைன்னு சொல்லுவீங்க. தயாரிப்பாளர்களுக்குன்னு ஏதாவது ஒரு நிதி எவனாச்சும் ஃபைனான்ஸ் கொடுத்து கடன் கொடுத்தானா நீங்கள் படம் எடுக்க கதை இல்லாமல் அதுக்கு நடிகர்களாக பொறுப்பாவாங்க. தயாரிப்பாளர்கள் பக்கம் நிறைய தவறுகள் இருக்குது. படம் எடுக்காதவங்களாம் தயாரிப்பாளர்களாக உட்காந்துக்கிட்டு சங்கத்தை ஆட்டி படைக்கிறான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே விஷால் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. சரி, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் விஷயத்துக்கு வருவோம். படங்கள் இந்த தக் லைஃபுக்கு இருக்கு இல்லையா, தக் லைஃபுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நீங்கள் அந்த இதை மாத்திரம் நான் இப்போ சொல்லிடுறேன். அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, தக் லைஃபுக்கு பிறகு அடுத்து என்ன பண்ண போகிறாரு, யாருடைய டைரக்ஷனில் அதெல்லாம் வேறு கதை. யாருடைய டைரக்ஷனுங்கிறது அவர் ஏற்கனவே தீர்மானித்து வச்சிருக்கிறாரு. 2 டைரக்டர்களில் ஒருத்தர் படம் பண்ணுவார், ஒருத்தருடைய படம் பண்ண போகிறாரு. அந்த படம் எப்படியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்திய துணைக்கண்டமே அதிரப்போகுது. அதிரடி போக அதிரடி பாருங்க. அதை நான் இப்போ சொல்கிறேன், ஏன்னா முழுமையாக சொல்ல முடியலை. ஏன்னா எப்படி இப்போ இந்த பிக் பாஸை வச்சுக்கோங்க, அவர் இன்னும் முடிவெடுக்காத நிலையிலே எப்படியெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா? இவருக்கு பண்ண தெரியல, சரியாக பேச தெரியல, போன பிக் பாஸில் அப்படியே இது பண்ணிவிட்டார், அதனால் மக்களை ஆதரிக்கலை, அவருக்கு சம்பளம் அதிகமாக கொடுத்தா வருவார், என்னமோ ஒரு பெரிய பேராசக்காரன் மாதிரில சித்தரிச்சாங்க உலகநாயகனை. புகழ்கிற மாதிரி புகழ்ந்து காசுக்காக செய்கிற ஆள் தானே, ஆகவே கூட காசு கோடிகளை கொடுத்தா வந்துடுவா, இப்படியெல்லாம் சொன்னாங்கல்ல. அந்த பழிச்சொல்லாம் வேணாங்கிறதுக்காக தான் இப்போ அழகாக சொல்லிவிட்டாரு, நான் பண்ண வரல அப்படின்ட்டு. ஆகையினால பணங்களுக்காக பேராசை பிடிச்சவரல்ல நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு அதிரடியான படம் வரப்போகுதுன்னு சொன்னேன்ல, பாருங்க அது எப்படிப்பட்ட அறிவிப்பு. இந்த தக் லைஃப் படம் இப்போ ஏறத்தாழ முக்கால்வாசி வந்துருச்சுங்க, அதுக்கப்புறம் இருக்குது. சரி, இன்னொன்று போகிற போக்கில் ஒரு கிளுகிழுப்பான ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னால் கொஞ்சம் உற்சாகமாக படுவீங்க இல்லையா? அதாவது வருங்கால பாரதம் எப்படி இருக்கணும் என்று தெரியும், எப்படி இருக்க வேண்டும் என்றால், பெண்களே நீங்களெல்லாம் லிவிங் டுகெதரோடு சேர்ந்து வாழ்ந்து அப்புறம் கல்யாணம் பண்ணி கொண்டு பிள்ளைகளை பெற வேண்டும் என்று வந்தால் நீங்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதற்காக கல்யாணம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று பிரபல பாரத நாரிமணி, பாரதத்தின் பெண்மையை காக்க வந்த நடிகை கரீனா கபூர் சொல்லியிருக்காரு. 5 வருஷம் நாங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு பிள்ளைகள் பெற்றுக்கணும்னு ஆசை வந்துச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். லிவிங் ரிலேஷன்ஷிப் தான் மாடர்ன் இந்தியா பெண்ணினுடைய அடையாளமாக இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.